நாமக்கல்லில் மூதாட்டி கொலை வழக்கு தொடர்பாக தற்பொழுது ஊர் மக்களிடம் எஸ்பி விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர், ஏற்கனவே தனிப்படை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது எஸ்பி அவர்களுடைய விசாரணை தொடர்பான தகவல்கள் என்ன?
நாமக்கல் மாவட்டம் சித்தம்பூண்டி அருகே குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சாமியாத்தாள், வயது 67. இவர் தோட்டத்தின் வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஜூன் 7ஆம் தேதி இரவின் வீட்டில் முன்பு கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டியை மர்ம நபர்கள் தலை, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டினர். இதனை அடுத்து அவர் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இது குறித்து நாமக்கல் எஸ்பி மற்றும் நல்லூர் போலீசார் வந்து சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் மூதாட்டியை கொலை செய்த குற்றவாளிகளை பிடிப்பதற்காக பரமத்திவேலூர் டிஎஸ்பி சங்கீதா தலைமையில் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மூதாட்டியை கொலை செய்தவர்கள் வீட்டில் இருந்தோ அல்ல மூதாட்டியிடமிருந்தோ நகைகளோ பணங்களை திருடவில்லை என்பது முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் நல்லூர் காவல் நிலையத்தில் நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணன் அந்த உயிரிழந்த சாமியாத்தேலின் உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களிடம் இன்று விசாரணை நடத்தினார். அப்போது தனிப்படைகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் விரைவில் குற்றவாளிகளை பிடித்து விடுவதாகவும் தனியாக வசித்து வரும் நபர்கள் வீட்டில் வந்து சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை அமைக்க வேண்டும் எனவும் ஊர் பொதுமக்களிடம் எஸ்பி ராஜேஷ் கண்ணன் தெரிவித்ததாக அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது வரைக்கும் அந்த 4 தனிப்படைகள் அமைத்த அந்த போலீசார் வந்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.